அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா மண்டகப்பட்டு குடைவரை கோயிலில் இருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் மண்டகப்பட்டு என்ற ஊரில் வந்து இருக்குது இந்த மண்டகப்பட்டு குடைவரைக்கோயில். இந்த மண்டகப்பட்டு குடைவரைக்கோயில் வந்து இலக்சிதன் குடைவரைக்கோயில் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த குடைவரைக்கோயில் கிபி 6ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தது. 1400 வருடங்களுக்கு வந்து முற்பட்டது. முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்டது, பல்லவர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த குடைவரைக்கோயில். இந்த குடைவரைக்கோயில் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் முதல் குடைவரைக்கோயில் மண்டகப்பட்டு குடைவரைக்கோயில் சொல்கிறாங்க. ஆனால் சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் முதல் குடைவரைக்கோயில் பிள்ளையார்பட்டி குடைவரைக்கோயில் முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டது, அதனால் இது கிடையாதுன்றாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மண்டகப்பட்டு குடைவரைக்கோயில் 6ஆம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டது. ஆனால் வந்து பிள்ளையார்பட்டி குடைவரைக்கோயில் கிபி 3ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. ஸோ அதுதான் வந்து முதல் குடைவரைக்கோயில் சொல்லணும்னு சொல்லி சில பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து குடைவரை கோயிலுக்கு வித்திட்டவர்கள், அதாவது குடைவரை கோயில் கட்டினவர்கள், ஆரம்பித்து வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி பல்லவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இது 6ஆம் நூற்றாண்டில் தான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில் பாண்டியர்கள் வந்து 3ஆம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்ட காரணத்தால் இதை வந்து குடைவரை கோயிலுக்கு வித்திட்டவர்கள், கட்டியவர்கள் யாருன்னா பாண்டியர்கள் தான் சொல்லணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இரு வேறுபட்ட கருத்துக்கள், பாண்டியர்களா பல்லவர்களா குடைவரை கோயிலுக்கு வித்திட்டவர்கள், குடைவரை கோயிலை ஃபர்ஸ்ட் கட்டியவர்கள் பாண்டியர்களா பல்லவர்களா என்ற இரு வேறுபட்ட கருத்துக்கள் வந்து வரலாற்று ஆசிரியர்களிடையே தொடர்ந்து இருந்து வர காரணத்தால் நம்ம வந்து தமிழ்நாட்டின் முதல் குடைவரை கோயிலை கட்டியது வந்து பல்லவர்களும் சொல்லக்கூடாது, பாண்டியர்களும் சொல்லக்கூடாது, என்னன்ற விடை தெரியாமல் இவங்க தான் சொல்லக்கூடாது. அதே மாதிரி தமிழ்நாட்டின் முதல் குடைவரை கோயில் மண்டகப்பட்டு குடைவரை கோயில் சொல்லக்கூடாது. என்ன சொல்லலாம் அப்படின்னா பல்லவர்களால் தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட முதல் குடைவரை கோயில் மண்டகப்பட்டு குடைவரை கோயில் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஸோ தமிழ்நாட்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட முதல் குடைவரை கோயில், முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட முதல் குடைவரை கோயில் இந்த மண்டகப்பட்டு குடைவரை கோயிலில் நம்ம வந்து இப்போ நிற்கிறோம். இந்த மண்டகப்பட்டு குடைவரை கோயில் வந்து இதனுடைய முகப்பு வடக்கு நோக்கி இருக்குது. இதனுடைய முகப்பு அது வந்து கிழக்கு, மேற்கு, இது வந்து வடக்கு, உட்புறம் வந்து தெற்குல இருக்கு. சரி, இதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதனுடைய முகப்பு வந்து வடக்கு நோக்கி இருக்குன்னு பார்த்தோமா. இதில் அந்த முகப்புல இதுதான் முதல் வரிசை தூண். இதில் இருக்கிற தூண் வந்து முதல் வரிசை தூண். இதுதான் வந்து முழு தூண். 1 2 2 முழு தூண் இருக்கா, 4 அரை தூண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் 4 அரை தூண்னா அந்த 4 அரை தூண் வந்து கோட்டத்தில் இருக்கிற காரணத்தால் அரை தூண் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படின்றத அரை தூண்ன்றதை நம்ம வந்து பார்ப்போம். சரி, முழு தூண். முழு தூண் வந்து தனித்து நிற்பவை நமக்கு தெரியும். தனித்து நிற்பவைனா இது மாதிரி எந்தவித பிடிப்பும் இல்லாமல் தனிப்பட்ட நிலையில் இருக்கும். வந்து இது வந்து தனித்தூண், தனியாக இருக்குது. இது வந்து முழு தூண். இந்த முழு தூணில் பார்த்தீங்க அப்படின்னா சதுரம் கட்டு சதுரம் என்ற அமைப்பில் வந்து இருக்குது. இதில் வந்து எண் பட்டை கட்டு, 8 பட்டைகள் கொண்ட அமைப்பு இருக்கும். அதனால் இது வந்து எண் பட்டை கட்டு, இது வந்து முழு தூண் சொல்கிறாங்க. இந்த முழு தூணில் வந்து மேற்புறம் பார்த்தோம் அப்படின்னா போதிகை உத்தரத்தை தாங்கும் விதத்தில் இருக்குது. ஸோ போதிகை, உத்தரம், வாஜனம், கபோதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கபோதம் அப்படின்னாலே இது மாதிரி தான் வளைஞ்ச நிலையில் இருக்கும். ஏன்னா கபோதம்ன்றது வந்து புறா அப்படின்னு வந்து பொருள். புறா வந்து அந்த குடைவரை கோயில் மேலே உட்காந்து அதை வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது என்ற நிலைமைக்காக அதை வந்து வளைவான நிலையில வந்து இதை வச்சிருப்பாங்க. சரி, அரைத்தூண், இதுதான் வந்து அரைத்தூண் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அரைத்தூண் அப்படின்னா சுவரோடு ஒட்டி வெளி நீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண் தான் இது. இது ஒரு அரைத்தூணா, இது ஒரு அரைத்தூண். இந்த ரெண்டு அரைத்தூணுக்கு இடையில தான் வந்து சிற்பம் வந்து இருக்கு. இதை பத்தி இப்போ நம்ம பார்ப்போம்.
இது வந்து அரைத்தூண். ஸோ இது ஒரு அரைத்தூண், அது ஒரு அரைத்தூண். அரைத்தூண் அப்படின்னா சுவரோடு ஒட்டி வெளி நீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது சுவரோடு ஒட்டி இருக்கா, வெளி நீட்டி கொண்டிருக்கா, பாதி தூண். இந்த அரைத்தூண் வந்து சதுரம் கட்டு சதுரம் அமைப்பில் இருக்கு. ஆனால் அந்த இது வந்து நீல வாக்குல இருக்கு. சரி, ஓகே. இந்த ரெண்டு அரை தூணும் சேர்ந்து வந்து என்ன ஒரு கோட்டத்தை வந்து உருவாக்கி இருக்குது. இதுதான் கோட்டம். கோட்டம் என்றால் குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்திருக்கும் இடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கும், நான்கு பக்கமும் சுவர் இருக்கும், உட்புறம் வந்து குழிஞ்ச நிலையில இருக்கும். சரி, இந்த சிற்பம் அப்படின்னா புடைப்பு சிற்பம், முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம் அப்படின்னு ரெண்டு சிற்பம் இருக்கு. முழு உருவ சிற்பம் அப்படின்னா வந்து உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது முழு உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது புடைப்பு சிற்பம். இது இருக்கா புடைப்பு சிற்பம், உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும் நிலையில வந்து இருக்குது, இது வந்து புடைப்பு சிற்பம். அதே மாதிரி இது வந்து திரிபங்க நிலையில் இருக்கக்கூடிய சிற்பம் சொல்லுவாங்க. சமபங்க நிலை சிற்பம், திரிபங்க நிலை சிற்பம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சிற்பங்கள் இருக்கு. சமபங்கன்னா ரெண்டு காலம் வந்து நேரான நிலையில் இருந்தா, இந்த ரெண்டு காலம் நேரா இருந்ததுன்னா சமபங்க நிலை. ஒரு கால் நேரா ஒரு கால் சாய்ந்த நிலையில் இருந்தா அது திரிபங்க நிலை. இந்த கால் நேரா இருக்கா, இந்த கால் சாய்ந்த நிலையில இருக்கா, ஸோ இது வந்து திரிபங்க நிலையில் இருக்கக்கூடிய சிற்பம். இது மட்டும் இல்லை, இதுல வந்து கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம் ஆகியவற்றை கொண்டு வந்து இருக்குது. இப்போ வந்து அது கிழக்குல இருக்கக்கூடிய சிற்பத்துக்கும் இந்த மேற்குல இருக்கக்கூடிய சிற்பத்துக்கும் ஒரே ஒரு வேறுபாடு, இதுல வந்து கையில ஆயுதம் இருக்கு, இந்த ஒரு வேறுபாடு தான் அதுக்கு வந்து இருக்கு. ஸோ கோட்டத்தில் இது இருக்கு. இன்னொன்று வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோட்டத்தில் இருக்கக்கூடிய சிற்பம் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் வந்து இதை செதுக்கும் போது கிடையாது, இது பிற்காலத்தில் வடிவமைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்து வந்து நிலவுகிறது. அது எப்படின்னு தெரியல, இருந்தாலும் இதை வந்து ஒரு சிற்பமாக நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். இது வந்து முதல் வரிசை தூணில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த முகப்புன்னு சொல்லுவாங்க. இந்த முகப்பை ஒட்டி இருக்கக்கூடியது வந்து இது. இதுதான் வந்து முக மண்டபம். அதாவது முகப்பை ஒட்டி இருக்கக்கூடியது வந்து முக மண்டபம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை இந்த முகப்பைக்கு அடுத்து இருக்கிறது வந்து இது. இது வந்து இரண்டாம் வரிசை தூண். இந்த ரெண்டாவது வரிசையில் இருக்கா, இது வந்து இரண்டாம் வரிசை தூண். இந்த ரெண்டாம் வரிசை தூண்ல வந்து ரெண்டு முழு தூண், ரெண்டு அரை தூண் இருக்கும். எப்படின்னா இதே தான் அதில் இருக்கிற மாதிரி முழு தூண் வந்து சதுரம் கட்டு சதுரம் அமைப்பில் இருக்கு. இந்த கட்டு எண்பட்டை கட்டில் இருக்கு. அந்த இது வந்து தனித்த நிலையில இருக்கு, அதனால முழு தூண். முடிஞ்சுதா?
இது வந்து அரை தூண். இதுல நல்லா தெளிவா தெரியும் பாருங்க, சுவரோடு ஒட்டி வெளி நீட்டி கொண்டிருக்கும் பாதி தூண், இதுதான் வந்து அரை தூண். ஸோ ஒரு தூணுக்கும் மற்றொரு தூணுக்கும் இடையில் உள்ள இடைவெளி வந்து திறப்பு, அதாவது அங்கணங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து பொதுவாக இருக்கக்கூடியது. நம்ம முதல் வரிசை தூண்ல என்ன பார்த்தோம்? போதிகை உத்தரம் பார்த்தோமா? அதே தான் போதிகை உத்தரம் வாஜனம், அந்த கபோதம் மட்டும் இருக்காது. ஸோ போதிகை உத்தரம் அந்த சின்னதாக இருக்கிறது வந்து கபோதம். ஸோ இது வந்து இரண்டாம் வரிசை தூண். சரி, இந்த இரண்டாம் வரிசை தூணுக்கு அடுத்து இருக்கக்கூடியது என்ன சொல்றாங்க அப்படின்னா அர்த்த மண்டபம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து இரண்டாம் வரிசை தூண் வந்து பார்த்தோம். சரி, இரண்டாம் வரிசை தூணை ஒட்டி இருக்கக்கூடியது வந்து அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் அர்த்த மண்டபம்னு சொல்றாங்க அப்படின்னா கருவறையை ஒட்டி இருக்கக்கூடியது வந்து அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை வந்து கருவறையா என்பதை வந்து நம்ம இனிமேல் தான் வந்து சிந்திக்கணும், யோசிக்கணும், இது கருவறையா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ இது வந்து முதல் வரிசை தூண் பார்த்தோம், ரெண்டாம் வரிசை தூண் பார்த்தோம், இது வந்து மூன்றாம் வரிசை தூண். மூன்றாம் வரிசை தூண்ல ரெண்டு முழு தூண், ரெண்டு அரை தூண். ஸோ இது வந்து அரை தூண், அங்கே வந்து முழு தூண் இருக்கும். இதில் மூணு இது இருக்கு. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா கருவறை அப்படின்னு வந்து சொல்றாங்க. மூணு கருவறை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மூணு கருவறைன்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னா அதுல ஒரு சந்தேகங்கள் இருக்கு. கருவறை அப்படின்னா கருவறையின் பக்கத்துல வந்து துவார பாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருக்கணும். அதுதான் வந்து கருவறை. நம்ம எந்த கோயிலை எடுத்து பார்த்தாலும் சரி, எந்த குடைவரை கோயிலை எடுத்து பார்த்தாலும் சரி, கருவறை அப்படின்னா பக்கத்துல துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா திருமலாபுரம் குடைவரை கோயில், அந்த திருமலாபுரம் குடைவரை கோயிலில் பார்த்தோம்னா வந்து கருவறையின் இரண்டு வாயிலின் இரு பக்கங்களிலும் துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சொக்கம்பட்டி குடைவரை கோயில், அந்த சொக்கம்பட்டி குடைவரை கோயிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ரெண்டு கருவறை இருக்கும். ஒவ்வொரு கருவறை வாயிலையும் வந்து துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர் இருப்பாங்க.
அந்த சொக்கம்பட்டி குடைவரை கோயிலில் 3 மாடங்கள் இருக்கும். அதில் வந்து துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இல்லாத காரணத்தால் அதை வந்து மாடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அமைப்பு தான் இந்த கோயிலையும் இருக்குது. இதை வந்து நம்ம மாடங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இல்லாத காரணத்தால் இதை வந்து மாடங்கள் சொல்லலாம். கருவறைன்னு சொல்ல முடியாது. துவாரபாலகர்கள் என்று சொல்லக்கூடிய வாயிற்காவலர்கள் கிடையாது. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இங்கே வந்து குழி தோண்டி வச்சிருக்காங்க. இது வந்து பிற்காலத்தில் அந்த சாமி சிலையை வந்து எடுத்துட்டாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, கருவறையில் சிற்பத்தை வந்து வைப்பதற்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதலாம்மகேந்திரவர்மன் பல்லவன் அவன் வந்து ஃபஸ்ட்டு வந்து சமண சமயத்தில் இருந்தார். அப்புறம் சைவ சமயத்தில் வந்து அவர் வந்து மாறுறார். ஸோ சமண சமயத்தில் இருக்கும் போது தான் இந்த குடைவரை கோயிலை கட்டுறார். அவர் சைவ சமயத்துக்கு மாறின பிறகு உள்ளே இருந்த சிற்பத்தை வந்து எடுத்துடுறாங்க. ஏன் எடுத்துடுறாங்க அப்படின்னா, இது எதற்காக கட்டப்பட்ட கோயில்ன்றது தெரியக்கூடாது என்ற காரணத்துக்காக எடுத்துறாரு. ஏன்னா அவர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வந்து அவர் வந்து மாறி போயிடுறாரு என்ற காரணத்தால் வந்து எடுத்துறாங்க. பொதுவாக வந்து கோயிலுக்கும் குடைவரை கோயிலுக்கும் வேறுபாடு இருக்குது. கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெளியில இருந்து அனைத்து சிற்பங்கள், சிலைகள், மாடங்கள் எல்லாத்தையுமே சேஞ்சு கொண்டு வந்து உள்ள வைப்பாங்க. அதுக்கு பேர் வந்து கோயில். ஆனால் வந்து குடைவரை கோயில்ன்றது ஒரு மலை இல்லைன்னா ஒரு குகை, அதை வந்து கொடைஞ்சி உள்ள இருக்கிற தேவையற்ற பாறைகள் அனைத்தையும் வந்து வெளியில கொண்டு போயிடுவாங்க. இது வந்து உளி சுத்தியல் இந்த ரெண்டு மட்டுமே பயன்படுத்தி செய்வாங்க. ஸோ வெளியில இருந்து உள்ள இருந்து வெளியில கொண்டு போயிடுறதுனால தான் குடைவரை கோயில். இங்க வந்து சிலையை வந்து வைப்பதற்காக வந்து குழி தோண்டப்படல, இருந்த சிலையை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு வேணா இதை வந்து சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்றாங்க, இதுல வந்து 3 மாடங்கள் இருக்குது, இதுல 3 கருவறைகள் இருக்குது, இது வந்து பிரம்மா விஷ்ணு சிவனுக்காக உண்டாக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. பொதுவாகவே வந்து 3 வாசல் இருந்தா வந்து மும்மூர்த்திகள் சொல்லுவாங்க. 5 வாசல் இருந்தா இது விளாம்பாக்கம் குடைவரை கோயில்ல 5 கருவறை இருக்கிறனால அது வந்து பஞ்சபாண்டவர் மலை, பஞ்சபாண்டவர் குகை அப்படின்னு சொல்லி விளாம்பாக்கம் குடைவரை கோயில அது மாதிரி சொல்றாங்க. ஸோ 3 இருக்கிறனால இது மாதிரி சொல்றாங்க. இதை தவிர்த்து மகேந்திரவாடி குடைவரை கோயிலையும் 3 இருக்கிறனால அதையும் வந்து இது மாதிரி மும்மூர்த்திகள் சொல்லுவாங்க, பிரம்மா விஷ்ணு சிவன் சொல்லிட்டு. இதுல வந்து பிரம்மா விஷ்ணு சிவனுடைய சிற்பங்கள் இல்லாத காரணத்தால இதை வந்து மும்மூர்த்திகளுக்கான அமைக்கப்பட்ட குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஒன்னே ஒன்று சொல்லலாம், நம்ம தமிழர்களுடைய சிறப்புகளையும் நம்மளுடைய தமிழ் பண்பாட்டு கலாச்சாரத்தை உலக அளவில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக கட்டப்பட்டவை குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடைவரை கோயில்கள் அப்படின்றது பொதுவாக எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னா வந்து காலத்தால் வந்து அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கட்டப்படவே இல்லை.
நம்மளுடைய முன்னோர்களுடைய அறிவு திறமை வந்து தமிழ் பண்பாட்டு கலாச்சார திறமை உலக அளவில் சென்று சேர வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய கலை பண்பாடு வந்து வருங்கால தலைமுறையினருக்கு சென்று சேர வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் தான் இது மாதிரியான குடைவரை கோயில்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலே இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி எந்த தொழில்நுட்பமும் இல்லை, இப்படி கட்டியிருக்காங்க. அந்த வார்த்தை வந்து ஒரு தவறான வார்த்தை. தொழில்நுட்பம் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் எப்படி செய்ய முடியும்? அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய அறிஞர்கள், மேதைகள், விஞ்ஞான வல்லுநர்கள், சிறந்த ஆட்கள் அனைவருமே இருந்திருக்கார்கள். தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். கட்டிடக்கலை வல்லுநர்கள் முதற்கொண்டு அனைவருமே இருந்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து இவர் தொழில்நுட்பம் மிகுந்த ஒரு அமைப்பை வந்து உருவாக்க முடிஞ்சுது. அதனால தொழில்நுட்பம் இல்லாத காலம் சொல்லக்கூடாது, தொழில்நுட்பம் நிறைந்த காலத்தில் இருந்தாங்க. அந்த தொழில்நுட்பத்தை இப்ப இருக்கிற மக்களால வந்து கண்டுபிடிக்க முடியல. எப்படி செஞ்சாங்க, எப்படி இதை வந்து நம்ம உருவாக்குறதுன்னு தெரியலன்றதான் நீ இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தால கண்டுபிடிக்க முடியவில்லை, இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்தால ஒரு குடைவரை கோயிலை உருவாக்க முடியவில்லை என்று சொல்ல வேண்டுமே ஒழிய அப்ப தொழில்நுட்பம் இல்லாத காலம்ன்றது வந்து சொல்வது தவறானது. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சிறந்த அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள், மேதைகளாக இருந்திருக்கிறார்கள், அறிஞர்களாக இருந்திருக்கிறார்கள், பண்பாட்டு கலாச்சாரத்தை வளர்க்கும் விதத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதை வந்து நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று என்னன்னா, இது மாதிரியான ஒரு பண்பாட்டு கலாச்சாரத்தை வளர்க்கக்கூடிய ஒரு குடைவரை கோயில், ஒரு அமைப்பு எது இருந்தாலும் அதை வந்து பாதுகாக்கணும். அதை வந்து கண்ட இடத்துல பேர் எழுதி வைக்கிறது, இது எழுதுறது அதெல்லாம் கூடாது. வரலாற்றை வந்து பாதுகாக்கணும். நம்ம வந்து வரலாற்றை வந்து உருவாக்க முடியாது. நம்மளால் புது வரலாறு நம்மளால் எங்கே உருவாக்க முடியும்? ஒரு வரலாற்றை வந்து நம்மளால் வந்து உருவாக்கவே முடியாது. இருந்த வரலாற்றை வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம நினைவில் நிறுத்துவோம். இதுதான் வந்து மண்டகப்பட்டு குடைவரை கோயிலினுடைய சிறப்புகள்.